குட்டீஸ், நான் உங்களுக்கு இப்போ பள்ளிக்கூடத்தை பற்றி ஒரு பாட்டு பாட போகிறேன். பள்ளிக்கூடம் எவ்வளோ முக்கியமான இடம் இல்லையா உங்கள் எல்லாருக்கும்? ம் கல்வி கற்கும் இடம் இல்லையா? ம் வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாத்த பற்றியும் ஒரு தெளிவான சிந்தனை கிடைக்கும் இடம் எது? பள்ளிக்கூடம் இல்லையா? அங்கே ஆசிரியர்கள் கற்பிக்கும் விதத்தில் தான் உங்களுக்கு ஒரு ஊன்றுகோலாக இருக்குது. வாழ்க்கையில் எப்படி மேலோங்கி போகணும்னு சொல்லி கொடுக்கும் இடம் எது? பள்ளிக்கூடம். அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு பாட்டு பாட போகிறேன். பள்ளிக்கூடம் போகலாம், பாடம் நன்றாய் படிக்கலாம், புத்தகத்தை புரட்டலாம், புதிய பாடம் படிக்கலாம், பழைய கதைகளை கேட்கலாம், பாரதத்தை போற்றலாம். குட்டீஸ், இப்போ நம்ம எல்லாரும் ஸ்கூலை பற்றி ஒரு பாட்டு பாடணும் இல்லையா? இந்த பாட்டை சந்தோஷமா மியூசிக்கோட சேர்ந்து பாடலாமா?
பள்ளிக்கூடம் போகலாம், பாடங்களை படிக்கலாம், புத்தகத்தை புரட்டலாம், புதிய பாடம் படிக்கலாம், பழைய கதைகள் கேட்கலாம், பாரதத்தை போற்றலாம். பள்ளிக்கூடம் போகலாம், பாடங்களை படிக்கலாம், புத்தகத்தை புரட்டலாம், புதிய பாடம் படிக்கலாம், பழைய கதைகள் கேட்கலாம், பாரதத்தை போற்றலாம். அம்மா கடையிலே பருப்பு வடை சுடையிலே, காகம் வந்தது இடையிலே, கவ்வி கொண்டது வாயிலே.
ரொட்டி ரொட்டி ரொட்டியாம் வெட்டி வெட்டி வெண்ணையில் தொட்டு தொட்டு வாயிலே பிட்டு பிட்டு போடலாம்.
சாய்ந்தாடம்மா சாய்ந்தாடு, சாயல் கிளியே சாய்ந்தாடு, குத்து விளக்கே சாய்ந்தாடு, கோவில் புறாவே.
ரொட்டி என்று சொன்னதும் விட்டிடாத ஆசையாம்.